கொழும்பில் நேற்று வெள்ளிக்கிழமை இரவு இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்றில் நாற்பத்தி நான்கு வயதுடைய நபர் ஒருவர் கொல்லப்பட்டிருக்கின்றார். இந்த சம்பவத்தில் வந்து என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, கொழும்பு ஜிந்துப்பட்டி பகுதி இருக்குதானே, அந்த பகுதியில் வந்து ரெண்டு பேர் வந்து ஆட்டோவில் வந்திருக்கணும். ஆட்டோவில் வந்து ஒரு நபரை இலக்கு வைத்து துப்பாக்கியால் சுட்டிருக்கின்றார்கள். அந்த ரெண்டு துப்பாக்கிதாரிகளில் வந்து ஒரு துப்பாக்கிதாரி பார்த்தீங்கன்னு சொன்னால் பிரதானமான துப்பாக்கிதாரி மாறு வேஷத்தில் வந்திருக்கார். ஒரு கருப்பு கலர் நீளமான உடுப்பொண்டு போட்டு முகமெல்லாம் மறைச்சு கொண்டு, இஸ்லாமிய பெண்கள் அணிவினம் தானே ஹிஜாப், அதே மாதிரி ஒரு ஆடையை போட்டுக்கொண்டு வந்துதான் இந்த தாக்குதலை நடத்தி இருக்கின்றார்கள். இதுல வந்து நாற்பத்தி நான்கு வயதுடைய நபர் ஒரு ஆள் வந்து படுகாயமடைந்து பிறகு கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பலனில்லாமல் உயிரிழந்திருக்கின்றார். இன்னும் ரெண்டு சின்ன பிள்ளைகள் மேல துப்பாக்கி சன்னங்கள் பாய்ந்து அவர்கள் காயமடைந்து கொழும்பு லேடி ரிட்ஜ்வே சிறுவர் வைத்தியசாலையில வந்து அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்றுக் கொண்டு வருகின்றார்கள். இது நேற்று வெள்ளிக்கிழமை இரவு இடம்பெற்ற சம்பவம். இந்த சம்பவத்துக்கான காரணம் என்ன, இந்த தாக்குதலை நடத்தியவர்கள் யார், இறந்தவர் யார் போன்ற விவரங்கள் இதுவரைக்கும் வெளியாகல. ஏன்னு சொன்னா இரவு நடந்தபடியால மேலதிக விவரங்கள் வெளியாகல. இன்றைக்கு காலமே தான் இது சம்பந்தமான விவரங்கள் வெளியாகும் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. கொழும்பு கடற்கரை பிரிவு போலீசார் இது சம்பந்தமான விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பாக போலீசார் சிசிடிவி காட்சிகளை வெளியிட்டிருக்கிறார்கள். அந்த சிசிடிவி காட்சியில வந்து எல்லா காட்சிகளும் தெள்ள தெளிவாக விளங்குது. அந்த சின்ன பிள்ளைகள் வந்து அங்கே தப்பி ஓடுறது, பிறகு இவர்கள் ரெண்டு பேரும் ஆட்டோல இருந்து இறங்கி வந்து அந்த நபரை நோக்கி சுடுறது போன்ற காட்சிகள் அந்த சிசிடிவி காட்சியில் இடம்பெற்றிருக்கின்றன. என்னென்னு சொன்னா கொஞ்ச காலத்துக்கு முதல் பார்த்தீங்கன்னு சொன்னா தொடர்ச்சியாக வெள்ளிக்கிழமை என்று சொன்னாலே ஏதாவது ஒரு சம்பவம் நடந்துகிட்டே இருக்கும். குறிப்பாக போன வருஷம் பார்த்தீங்கன்னு சொன்னா ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ஏதாவது ஒரு சம்பவம் நடக்கும். அப்புறம் அதுக்கு பிறகு கொஞ்சம் குறைஞ்சிருந்தது, இப்ப திரும்பவும் தொடங்கி இருக்கிறோம் போல இருக்கு. நேற்று வெள்ளிக்கிழமை பூசா சிறைச்சாலையில் ஒரு பரபரப்பான சம்பவம் ஒன்று நடந்தது. என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, பூசா சிறைச்சாலையில டி டிவிஷன், டி பிரிவிற்கு தானே, அதுல இருந்த சிறை கைதிகள் என்ன செய்திருக்கணும், கொஞ்சம் பேர் சிறைச்சாலைக்கு மேலே ஏறி, கூரைக்கு மேலே ஏறி ஒரு போராட்டம் மாதிரி நடத்தியிருக்கணும். ஏன்னு சொன்னா சிறைச்சாலை நிர்வாகம் வந்து தங்களை ஒழுங்கா நடத்தையில முறைகேடாக நடத்துகிறார்கள் என்று சொல்லி சிறைச்சாலை நிர்வாகத்துக்கு எதிராக கூரைக்கு மேலே ஏறி போராட்டம் நடத்தியிருக்கிறார்கள். தனியாக போராட்டத்தை மட்டும் நடத்தாம என்ன செய்திருக்கணும்னு சொன்னா அங்க இருந்த பொருட்கள் எல்லாத்தையும் வந்து அடிச்சுடைச்சு அட்டகாசம் செய்து பெரிய ஒரு பரபரப்பை உருவாக்கியிருந்தார்கள். என்னன்னு சொன்னா அந்த டி டிவிஷன்ல இருக்கக்கூடிய சிறை கைதிகள் வந்து சாதாரண ஆட்கள் இல்லையா, எல்லாருமே வந்து பெரிய பெரிய பாதாள உலக குழுக்கள், போதைப் பொருள் கடத்தலோட சம்பந்தப்பட்டவர்கள், இந்த மாதிரி ஆட்கள் தான். எனவே வந்து அவர்களை வந்து கட்டுப்படுத்த முடியாம போயிட்டு சிறைச்சாலை அதிகாரிகளால உடனடியாக வெளியில இருந்து ஐம்பதுக்கும் அதிகமான எஸ்டிஎஃப் படையினர் வந்து வரவழைக்கப்பட்டு அவையில் வந்தும் கூட இவர்களை கட்டுப்படுத்த முடியல என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அவர்கள் தொடர்ந்து போராட்டத்தை நடத்தினதாகவும் அதுக்கு பிறகு இவர்கள் மேல எஸ்டிஎஃப் படையினர் கடும் தாக்குதலை மேற்கொண்டதாகவும் அடிச்சுதான் ஆக்களை பிடிச்சி உள்ளுக்கொண்டே திருப்பி போட்டதாகவும் சொல்லப்படுகின்றது. ஏனென்று சொன்னா பாதாள உலக குழுக்காரர் தானே, போதைப் பொருள் கடத்தல்காரர் தானே, கொஞ்சம் திமிர் பிடிச்சு கொண்டு திருப்பி நம்ம போல இருக்கு. எனவே இப்படியாக ஒரு மாதிரி அந்த சம்பவம் வந்து கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வரப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இதுல ஆச்சரியமான விஷயம் என்னன்னு சொன்னா, இந்த கூரைக்கு மேல ஏறினாக்கள்ல ஒரு ஆளை வந்து உங்கள் எல்லாருக்குமே தெரியும்.
அவர் யாருன்னு சொன்னா, போன வருஷம் இடம்பெற்ற கணேமுல்ல சஞ்சீவனுடைய படுகொலை சம்பவம் இருக்குத்தானே, நீதிமன்றத்துக்குள்ள போய் சுட்டார். அதில் அந்த பிரதானமான துப்பாக்கிதாரி இருக்கார் தானே சமிந்து டில்சான், அவரும் ஒரு ஆள் என்று சொல்லி சொல்லப்படுது. அதாவது செவ்வந்தியினுடைய நெருங்கிய நண்பர், அவரும் ஒரு ஆள் என்று சொல்லி சொல்லப்படுகிறது இந்த கூரைக்கு மேல ஏர்னாக்கல்ல. அதை விட இன்னும் ஒரு சில முக்கியமான பாதாள உலக குழு உறுப்பினர்கள், அவர்களுடைய முழு பேர் தெரியல, ஆனா அவர்களுக்கு வழங்கப்படுற அந்த பட்டப்பேர்கள் இருக்கு தானே, உங்களுக்கு தெரிஞ்சானே. பாதாள உலக குழு ஆக்கணும்னு சொன்னா உடனே கட்டாயம் ஒரு அடமொழி ஒன்று இருக்கும். அவர்களுடைய அடைமொழிகள் வந்து வெளியாகி இருக்குது. இது ஒரு பிரத்யேகமான தகவல். பட்டுமியா என்று சொல்லப்படுற ஒரு பாதாள உலக குழு உறுப்பினர் மேலேறி இருக்கிறார். அதே போல ஹாவா என அழைக்கப்படுகின்ற ஒரு பாதாள உலக குழு உறுப்பினர், கனத்தை சுது என்று அழைக்கப்படுற இன்னும் ஒரு ஆள், அதே போல பிலால் என்று அழைக்கப்படுற ஒரு ஆள், இவர்களோட சேர்த்து சமிந்து டில்சானும் கூரைக்கு மேல ஏறி இருக்கிறார். அதுக்கு பிறகு எஸ்டிஎஃப் வந்து ஆட்களுக்கு நல்லா பூசியெல்லாம் கொடுத்து திருப்பி கொண்டே உள்ளுக்குள்ள விட்டாச்சு. என்னென்னு சொன்னா இது சம்பந்தமான விசாரணைகள் உடனடியாக ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. ஏனென்று சொன்னா சிறைச்சாலை நிர்வாகத்தை குற்றஞ்சாட்டி தானே அவர்கள் வந்து கூரைக்கு மேல ஏறினது. அப்போ ஒருவேளை சிறைச்சாலை நிர்வாகம் கூட பாரபட்சமாக நடந்திருக்கலாம், ஏதாவது முறை தவறி நடந்திருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குத்தானே. எனவே ரெண்டு பக்க விசாரணைகளும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. போலீஸ் இன்ஸ்பெக்டர் ஒருவருக்கு ஏழு வருடங்கள் கடூழிய சிறை தண்டனை வழங்கப்பட்ட சம்பவம் நேற்றைய நாளில் பதிவாகி இருக்கின்றது. எங்கே என்று பார்த்தீங்கன்னு சொன்னா மொனராகலை உயர் நீதிமன்றத்தில் இந்த தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த போலீஸ் இன்ஸ்பெக்டர் என்ன செய்திருக்கார், ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முதல் அவர் வேறொரு இடத்துல வேலை செய்யக்குள்ள ஒரு ஆளை பிடிச்சு விசாரிக்கணும். விசாரிக்கக்குள்ள வந்து சும்மா விசாரிக்காமல் அடிச்சு துன்புறுத்தியிருக்கார், ஓவர் அடிச்சிருக்கார் பயங்கரமா. அதுல வந்து அந்த சம்பந்தப்பட்ட கைதிக்கு வந்து சம்பந்தப்பட்ட நபருக்கு வந்து கடுமையான பாதிப்புகள் ஏற்பட்டதால அவர் போயிட்டு முறைப்பாடு செய்து கடந்த அஞ்சு வருஷமா இந்த விசாரணைகள் வந்து நடந்து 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 நேற்று தான் தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. மொனராகலை உயர் நீதிமன்றத்தில் ஏழு வருடங்கள் கடூழிய சிறை தண்டனை என்று சொல்லி போலீஸ் இன்ஸ்பெக்டருக்கு அந்த தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. என்னதான் போலீஸ் இன்ஸ்பெக்டரா இருந்தாலும் ஒரு ஆளை வந்து கைது செய்து விசாரிக்கக்குள்ள அதுக்கென்ற ஒரு மெத்தட் இருக்குத்தானே, அதுக்கென்ற ஒரு முறை இருக்குத்தானே. கண்டபாட்டை அடிக்கிறதா? அப்படி அடிக்கல என்ன? எனவே அந்த அவர் வந்து பாதிக்கப்பட்டார் என்று சொல்லி முறைப்பாடு கொடுத்து அஞ்சு வருஷமா விசாரணை நடந்து நேற்று கடூழிய சிறை தண்டனை வழங்கப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் பத்தாயிரம் ரூபாய் அபராதம் கட்டணும் என்று சொல்லி நீதிமன்றத்துக்கு குற்றப்பணமாக பத்தாயிரம் ரூபாய் கட்டணும் என்று சொல்லி, ஒருவேளை அந்த பத்தாயிரம் ரூபாய் கட்ட தவறுவாராக இருந்தால் இன்னும் ஒரு ஆறு மாதங்கள் மேலதிகமாக சிறை தண்டனை வழங்கப்படும். அது கடூழிய சிறை தண்டனை அல்ல, அது சும்மா சாதாரண சிறை தண்டனையா இருக்கும். இந்த பத்தாயிரத்துக்கு பதிலாக ஆறு மாசம் உள்ளுக்குள்ள இருக்கணும் என்று சொல்லி. அதை விட இன்னும் ஒன்று என்னன்னு சொன்னா ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் அந்த பாதிக்கப்பட்ட நபர் இருக்கார் தானே, அவருக்கு வந்து இழப்பீடாக இந்த போலீஸ் இன்ஸ்பெக்டர் வழங்கணும் என்று சொல்லி நேற்று தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த போலீஸ் இன்ஸ்பெக்டருடைய பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா டி எம் சுதுபண்டா திசாநாயக்க. இப்பொழுது அவர் சிறைச்சாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளார்.
முன்னாள் இராணுவ கேப்டன் ஒருவர் நேற்றைய நாளில் கைது செய்யப்பட்டிருக்கின்றார் வெடிபொருட்களுடன். என்னென்ன வெடிபொருட்களை வச்சிருந்தவர் என்று சொன்னா, டி ஐம்பத்தி ஆறு வகை துப்பாக்கி இருக்குத்தானே, அந்த துப்பாக்கி தேவையான மெகசின்ஸ் எவ்வளவு வச்சிருந்துக்காருன்னு சொன்னா பதினெட்டு மெகசின்ஸ் வச்சிருந்துக்கார். பதினெட்டு மெகசின்ஸ் அந்த கூடுகளும் இருபத்தஞ்சு ரவுண்ட்ஸும் வச்சிருந்துக்கார். டி ஐம்பத்தி ஆறு துப்பாக்கி எங்க போட்டாருன்னு தெரியல, துப்பாக்கி அவர்கிட்ட இருக்கையில மெகசின்ஸும் ரவுண்ட்ஸையும் வச்சு கொண்டு இருந்துக்கார். அதனால வந்து போலீசார் அவரை கைது செய்திருக்கின்றார்கள். கைது செய்யப்பட்டு இப்ப கடுமையான விசாரணைகள் நடக்கும் நினைக்கிறேன். அதாவது மெகசின்ஸ் பதினெட்டு மெகசின்ஸ் இருக்குது, ரவுண்ட்ஸ் இருக்குது, அந்த துவக்கம் என்று கேட்பினம் தானே, எனவே கேட்டு அது சம்பந்தமான விசாரணைகள் நடக்கும். மினுவாங்கொடை பகுதியில் வைத்து இவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவினர் இவரை கைது செய்துள்ளார்கள். உதய கம்மன்பில நேற்று செய்த ஒரு செயல் சமூக வலைத்தளங்களில் கடுமையாக விமர்சிக்கப்படுது. உங்களுக்கு தெரியும், உதய கம்மன்பில வந்து எப்பயாவது உருப்படி ஏதாவது செய்திருக்காரா? இல்லத்தானே, ஏதாவது வில்லங்கமான வேலையெல்லாம் செய்வார். அந்த வகையில நேற்று வந்து ஊடக சந்திப்பு ஒன்று நடத்தினவர். அப்ப சரி என்று எல்லா ஊடகவியலாளர்களும் போய் மைக் எல்லாத்தையும் முன்னுக்கு வச்சு போட்டு பார்த்து கொண்டு வந்தது என்ன சொல்ல போறாருன்னு சொல்லி, நேற்று வந்து இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் இருக்காதானே ஜூலி சங், அவாவினுடைய கடைசி நாள் நேற்று இலங்கையில. ஏன்னா நேற்று வந்து அவ அமெரிக்காவுக்கு போறா, அவாவினுடைய பதவிக்காலம் முடிஞ்சா அவ போறா. இப்ப புதிய தூதுவர் ஒரு ஆள் வரப்போறார். இதுதான் சம்பவம். இது சம்பந்தமாக அவர் சொல்ல வந்தவர், ஊடகங்களுக்கு சொல்ல வந்தவர் உதய கம்மன்பில வந்து அவ பற்றி பிளவழியா சொல்லி, ஜூலி சங் வந்து அமெரிக்க தூதுவர் ஜூலி சங் வந்து ஒரு சாபக்கேடு என்று சொல்லி போட்டு அவ விட்டுட்டு போறது, பதவி விலகி போறது எங்களுக்கு சரியான சந்தோஷம், அந்த சந்தோஷத்தை வந்து நாங்கள் கொண்டாடத்தான் வந்துக்கிறோம் என்று சொல்லி அந்த கிரிபத்தன் இருக்கு தானே பால் சோறு, அதை வந்து சாப்பிட்றாரு, எல்லாருக்கும் முன்னாலேயும் சாப்பிட்றாரு. ஏன்னா அவ்வளோ சந்தோஷம் அவருக்கு. அவர் மட்டும் இல்லாமல் ரெண்டு பேர் பக்கத்தில் இருந்தவே அவையிலும் அதை எடுத்து சாப்பிடினோம், சாப்பிட்டு தங்களுடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினோமாம் என்று சொல்லி. என்ன பிரச்சனைன்னு சொன்னா, அவ வந்து வெளிநாட்டு தூதுவர் தானே, இலங்கையில பணிபுரிஞ்சிட்டு போகைக்குள்ள இப்படியா செய்யறது, இப்படியா வழி அனுப்புறது. அது போக ஜூலி சங் என்ன செய்தாலுமே இலங்கையில அவன் தன்னுடைய சொந்த இதுலையா செய்ய போறா இல்லையேன, அமெரிக்காலேருந்து என்ன சொல்லப்படுதோ அதானே அவ செய்வா. இப்படி செய்யுங்க அப்படி செய்யுங்கன்னு சொல்றதானே எல்லா நாட்டு தூதுவர்களும் வந்து அப்படித்தான் செய்வினமே ஒழிய, இனி ஜூலி சங்குக்கு நீங்கள் கிரிபத் பொங்குறீங்கள், இதுக்கு பிறகு வரப்போற தூதுவர் வந்து இன்னும் கடுமையாக இருப்பார் என்று சொல்லி சொல்லப்படுது, அதுக்கு என்னைய போறீங்கள்? எனவே இந்த மாதிரியான கோமாளித்தனமான வேலைகளை பார்க்கறதுல உதய கம்மன் பிளவை வந்து மிஞ்சவே முடியாது. எனவே அப்படியான ஒரு வேலை பார்த்து பால் சோறு பொங்கி சாப்பிட்டவர். எனவே அப்படியான வேலை தான் அவர் நேற்று பார்த்த வேலை, ஒன்றுமே செய்யலாது. பிரதமர் ஹரணி அமரசூரிய அவர்கள் நேற்று ஒரு முக்கியமான விஷயம் ஒன்றை சொல்லியிருக்கிறார். என்ன சொல்லியிருக்கான்னு சொன்னா, இப்ப கொஞ்ச நாளா பாத்தீங்கன்னு சொன்னா பிரதமர் ஹரணி அமரசூரிய பெருசா வாய் துறக்கல, ஒரு கதையை முன்னும் கதைக்கல. இந்த கொஞ்ச நாளா பாத்தீங்கன்னு சொன்னா ஒரே பிரச்சனை, இந்த சர்ச்சையெல்லாம் ஓடிக்கொண்டு இருந்தது. பிரதமர் ஹரணி அமரசூரிய பதவி விலகணும், வேணுமென்றே கல்வி மாற்றத்தை கொண்டு வந்து அதுக்குள்ள பிழையான விஷயங்களை பூத்துறான்னு சொல்லி இல்லாத பொல்லாத விமர்சனங்கள். இதுவரைக்கும் அவ வாயை திறக்கல. அப்ப நேற்று ஒரு கூட்டத்துல வந்து கலந்து கொண்டு உரையாற்றிக்குள்ள என்ன சொல்லுவான்னு சொன்னா, எல்லாரும் நிற்கிற மாதிரி இந்த ஆறாம் வகுப்பு கல்வி சீர்திருத்தம் வந்து நாங்கள் கைவிடவும் இல்லை, ஒன்றும் இல்லை, முன்பை விட கடுமையாக அது அமுல்படுத்தப்படும். ஏன்னு சொன்னா எதிர்கட்சிகளுக்கு தான் அது பிரச்சனை, அங்க இருக்கிற பிள்ளைகளுக்கும் ஆசிரியர்மாருக்கும் அது பிரச்சனை இல்லை.
அவர்கள் வந்து ஆவலோட எதிர்பார்த்து கொண்டு வந்தவர்களாம் மாணவர்களும் ஆசிரியர்களும் இந்த புதிய மொடியூலில் வந்து என்ன விஷயங்கள் இருக்குது, எப்படி படிக்கலாம் என்று சொல்லி. எனவே அவர்களுக்கு அது ஒரு ஏமாற்றமாக இருக்கும். எனவே நாங்கள் அதை கட்டாயம் திரும்ப கொண்டு வருவோம், யாரும் கவலைப்பட வேண்டாம்னு சொல்லி அதை உறுதியாக சொல்லியிருக்கிறார். புதிய கல்வி சீர்திருத்தம் கட்டாயம் அமுல்படுத்தப்படும் என்று சொல்லி இது வந்து எதிர்கட்சியாக்களுக்கு சொன்ன ஒரு மெசேஜ் தான். அடுத்ததாக இன்றைய கருத்தோவியம். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒருவர் நடைப்பயணம் போகிறார், நடைப்பயிற்சியில் ஈடுபடுறார். காலமே அவர் போட்டுக்கிற அந்த காச்சட்டை, அவர் போட்டுக்கிற சப்பாத்து, ஷூ, அடுத்தது டிஷர்ட் எல்லாத்தையும் பார்த்தா எங்கேயோ பார்த்த மாதிரி கிடக்குன்னு பார்த்தா நேற்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் யாழ்ப்பாணத்தில் நடைப்பயிற்சி போனவர் தானே, அதே உடுப்பு, அதே ஷோர்ட்ஸ், அதே ஷூவை போட்டுக்கொண்டு இதில் ஒரு ஆள் போறார். யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்கட சஜித் பிரேமதாசா, எதிர்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசா. ஏன் சொல்லுங்க ஆகும், அரசாங்கம் என்ன செய்யுதோ அதை பார்த்தா அப்படியே செய்கிறதா அவற்றை வேலை. அரசாங்கம் வந்து டித்வா புயலில் பாதிக்கப்பட்டாக்களுக்கு கணக்கெடுக்க போனால் தானும் பின்னால் ஒரு டீம் அனுப்பி நானும் கணக்கெடுப்பேன்னு சொல்லி பின்னால் போனவர். எனவே நான் நினைக்கிறேன் அதை வச்சு தான் இது வரையப்பட்டிருக்கும் போல இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வாக்கிங் போகிறார், அக்கம் பக்கத்தில் ஒரு தரம் இல்லை. ஜனாதிபதி போய்க்குள்ள பக்கத்தில் ஆர்மி போலீஸ் எல்லாம் போனவே, பாடி கார்ட்ஸ் எல்லாம் போனவே. இதில் வந்து ஒரு தரையும் காணையில ரோட்டிலேயே ஒரு தரமே இல்லை, தட்ட தனியவர் மட்டும்தான் போகிறார். மூத்த வந்து தொங்க போட்டோன்னு சோகமாக போகிறார். எனவே இந்த ஒரு கருத்தோவியம் மற்றும் இன்றைய காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் சந்திப்போம் உறவுகளை. நன்றி, வணக்கம்.